ஒரு குழந்தை இப்ராஹிம் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்ட குழந்தை, அது இப்போ என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த சிறு வயதிலேயே சிறு பாலகராக இருக்கிற பொழுதே அல்லாஹ் அதுக்கு மௌத்த கொடுத்துடுறான். அந்த குழந்தை இறந்த போகுது. இப்ப இறந்த உடனேயே அங்க இருக்கிற குறைஷிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, முஹம்மது சந்ததியை இழந்து விட்டார், முஹம்மது சந்ததியை இழந்து விட்டார், இனி அவருடைய வாழ்க்கை முடிய போகிறது, அவ்வளவுதான், இனி அதுக்கு பிற்பாடுலாம் யார் இவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த குறைஷி மக்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா சொல்லுகிறார்கள். இதெல்லாம் சஹீஹான ஹதீஸ்ல பதிவு செய்ய வைக்கப்பட்டிருக்கிற செய்தி, நாம ஏனோதானு சொல்லல. அன்பிற்கினியவர்களே, அவங்க சொல்றாங்க சந்ததியற்றவர், இத்தோடு இவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதனால இதுமே இவரை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கு, பேசாம விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு வர்றாங்க. சிலர் கவலையோடு இருக்கிறாங்க, இந்த முகமது நம்முடைய மார்க்கத்தை வந்து அழித்து கொண்டு இருக்கிறார் என்று சொல்லி கவலையுற்று இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அவங்களோடு இருக்கக்கூடிய அந்த குறைஷி மக்கள்லாம் கவலையை விடுங்க, அங்க பாருங்க குழந்தையே இல்லை, ஆண் வாரிசே இல்லை, அவர் பெயரை சொல்லுவதற்கு பின்னால் யார் இருக்கிறாங்க, அப்படி இருக்க நீங்கள் எதுக்காக வேண்டி கவலைப்பட வேண்டும், வரலாற்றில் இருந்து மறைந்து போவார். அன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தை, வரலாற்றிலிருந்து அவர் மறைந்து போவார் என்று சொல்லி மக்காவுடைய குறைஷிகள் அன்று என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனார் அப்துல்லா என்ற ஒரு குழந்தை இறந்த போதும் சொன்னாங்க, இப்ராஹிம் என்ற ஒரு குழந்தை இறந்த போதும் இந்த வார்த்தையை சொன்னாங்க. அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு இது மாதிரியான நிகழ்வு நடைபெறுகிற பொழுதுதான் அல்லாஹ் அவர்களை உற்சாகப்படுத்தும் முகமாக, கவலைப்படாதீங்க, நீங்க உங்களது புகழை நாம் உயர்த்துவோம், உங்களது புகழை நாம் உயர்த்துவோம் என்று அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி வைத்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த இன்னா அஅத்தைனாக்கல் கௌசர் சூரா ஓதுறோம் பார்த்தீங்களா, அதுல கடைசி என்னங்க வரும்? இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர். அபுத்தர்னா சந்ததியற்றவர்னு அர்த்தம். சந்ததியற்றவர் அப்படின்னா ஆண் குழந்தை இல்லாம, சந்ததி இல்லாம. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொல்லும் போது அல்லாஹ் சொல்றான், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கௌசர் என்ற ஒரு தடாகம் நாளைக்கு மறுமையில இருக்கு, நீங்க மூமின்களுக்கெல்லாம் உங்கள் கரத்தால் அவர்களுக்கு தண்ணீரை நீங்கள் கொடுப்பீர்கள், அவர்கள் குடிப்பார்கள். அவ்வளவு பெரிய பாக்கியம் நிறைந்தவர்கள் நீங்க. எப்படி அல்லாஹ் புகழ்றான் பாருங்க, அல்லாஹ் புகழ்றான், இவ்வளவு பெரிய பாக்கியம் நிறைந்தவர்கள். அவங்க வேணா உங்களை பார்த்து சந்ததி இல்லைன்னு வேணா சொல்லலாம், அவர்கள் தான் சந்ததியற்றவர்கள். தர்ஜுமா வேணா நீங்க எடுத்து பாருங்க.